அன்பான தோழிகளுக்கு வணக்கம். Welcome to Madhavaram Kitchen. நான் உங்கள் சாரதா சுந்தர பிரகாசம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகிப்போச்சுங்க. அதனால் இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ போடலான்னு நினச்சி தான் இந்த மாங்காவில் நம்ம ஒரு ஸ்வீட்டு, அதாவது பப்படுன்னுவாங்க நார்த் இந்தியாவில், இங்கே வந்து மேங்கோ ஜெல்லின்னு கூட சொல்கிறாங்க. ஆந்திராவில் ஆ பப்படுன்றது நார்த் இந்தியாவில், ஆந்திராவில் வந்து தாண்ட்ரான்னுவாங்க, மாவடி தாண்ட்ரா, மாமிடி தாண்ட்ரா அப்படின்னுவாங்க. இங்கே வந்து நம்ம மேங்கோ ஜெல்லி அப்படின்னுவோம். ரொம்ப ஈஸிங்க செய்கிறது. செஞ்சு வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். பழுத்த பழத்துலேயும் செய்யலாம், இந்த மாதிரி ஒரு செங்காயாக இருக்கிற காயிலையும் நம்ம செய்யலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடித்தமான உணவு இது. இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் வந்து இந்த மூணு மாங்காய் எடுத்திருக்கேங்க. இது வந்து ரொம்ப புளிப்பாலாம் இருக்காது. இது பச்சையாக கலர் இருக்கிற இருக்குது, ஆனால் புளிப்பு இருக்காது. ஒரு மாதிரி நல்லா ஒரு ஒரு புளிப்பு கலந்த ஸ்வீட் ஸ்வீட்னஸோடு இருக்கும். அதனால் இந்த மாங்காய் கொடுத்தாங்க எனக்கு ஒரு ஃப்ரெண்டு தான். சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாங்காய் தான் எடுத்திருக்கேன். இப்போது இந்த மாங்காயை நம்ம நல்லா கழுவிட்டேன். இப்போது இந்த தோல் சீவிக்கலாம். இந்த மாதிரி தோல் சீவிட்டு எல்லா மாங்காயும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். தோல் சீவிட்டேங்க. இப்போது இதை நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாங்காயும் கட் பண்ணிக்கலாங்க. இப்போது சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதாவது காயாக சாப்பிட்றத விடவும் பழமாக சாப்பிட்றத விடவும் இந்த மாதிரி செங்காயாக சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போது இதை நம்ம குக்கரில் வச்சு வேக வைக்கணும். அதுக்காக நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போது இதை குக்கரில் வச்சு ஒரு அஞ்சு விசில் வேக வைக்க போகிறேன். வேக வச்சுட்டு அப்புறம் காட்டுறேன்.
இப்போது இது குக்கரில் இருந்து எடுத்துட்டேங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில் போடணும். ஆனால் இது பயங்கர சூடாக இருக்குது. அதனால் இது கொஞ்சம் ஆறட்டும், ரூம் டெம்பரேச்சருக்கு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு ஒரு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போது இது நல்லா ஆறிடுச்சுங்க. இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போது அரைச்சிட்டோங்க. என்ன தான் அரைச்சாலும் நம்ம வந்து இதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த ஜெல்லு வந்து நல்லாயிருக்கும். அதனால் நான் இதில் ஊற்றி இது பாருங்க வருதா, இந்த மாதிரி நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். ஏதாவது நார், ஒரு தோல் நமக்கு அறியாமையே அதில் இருக்கும். அதெல்லாம் வந்து க்ளீனாக நமக்கு இதில் ஃபில்டர் ஆகிடும். இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா வடிகட்டிட்டாங்க. இது வந்து இந்த கப்பால் இது ஒரு கப்பு இருந்தது. அப்போது நம்ம ஒரு ஒன்றரை கப் சர்க்கரை போட்டுக்கலாம். இதை இது ஆல்ரெடி வந்து கொஞ்சம் ஸ்வீட் மேங்கோ தான். அதனால் ஒரு கப்பு ஒன்றரை கப் சர்க்கரை போட்டிருக்கேங்க. சர்க்கரை போட்டு இப்போ இதை வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சு நல்லா கிண்ட ஆரம்பிச்சிடலாம். ஓ ஸ்டவ்வில் வச்சுட்டோங்க. இந்த சர்க்கரையை ஊற்றி நல்லா இதுக்கு சர்க்கரை போட்ட உடனே கொஞ்சம் இலக ஆரம்பிக்கும். நல்லா கிண்டிட்டு சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி நமக்கு அது ஒரு பதம் வரும். அந்த பதம் வந்த உடனே நம்ம தட்டில் ஊற்றி வெயிலில் வச்சாலும் சரி, இல்லை இப்போ வெயில் காலன்றதால வீட்டிலவே டைனிங் டேபிள் மேலே வச்சு காற்றுல ஆற வச்சாலும் ஒரு ரெண்டு நாளில் நல்லா ஆறிடும். சூப்பரான ஸ்வீட்டு ரெடி ஆகிடும். பாருங்கள், வச்ச உடனே ஸ்வீ கரைஞ்சிருச்சு சர்க்கரை. பாருங்கள், வடிகட்டி கூட நமக்கு அந்த என்னவோ இருக்குது. நல்லா தான் வடிகட்டினேன். சரி, இது ஒரு கொதி வரட்டுங்க. இப்போது கொதிக்க ஆரம்பிச்சிருக்குங்க.
கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அடி பிடிக்காமல், இந்த நான்ஸ்டிக்குன்றதால கொஞ்சம் அடி பிடிக்காது. நீங்கள் அலுமினிய கடாயிலையோ ஸ்டீல் கடாயிலையோ கிண்டும்போது கொஞ்சம் அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. அடி பிடிச்சா உங்களுக்கு அந்த டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆகிடும். ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே ஆட் பண்ணலங்க. அந்த மேங்கோவோட கலரே எப்படி இருக்குது பாருங்கள். அது நம்ம வேக வைக்கிறதால இந்த கலர் வரும் நமக்கு. காயாக இருந்தால் கூட நம்ம வேக வச்சோம்னா இந்த கலர் மேங்கோ கலர் மே அந்த மேங்கோ கலர் வந்துடும். இப்போது இந்த மாதிரி தட்டை எடுத்துருக்காங்க. இதில் லைட்டாக நெய் தடவிக்கலாம். அவ்வளோதாங்க. இது வந்து இப்படி சேர்ந்து வரும்போது நம்ம ஊற்றிட வேண்டியதான். சர்க்கரை கரைஞ்சால் போதும். சர்க்கரை கரைஞ்சி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிடுச்சு. இது பாருங்கள், இப்படி விழுதுல்ல, இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம எடுத்து தட்டில் ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ ஆஃப் பண்ணிடுறேன் நான் ஸ்டவ்வு. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அந்த தட்டில் கொட்டிக்கலாம். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது அந்த தட்டில் இப்போது இந்த தட்டில் ஊற்றுறேங்க. ஒரே திக்னஸாக நல்லா வரணும். அந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இந்த மிச்சம் இருக்கிறத இதை ஊற்றிடுறேன்.
அவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து நம்ம ரெண்டு நாள் வெயிலில் காய வைக்கணும். அப்படி வெயில் இல்லை, உங்களுக்கு வெயிலில் காய வைக்க முடியாது அப்படின்னா நீங்கள் இப்போ வெயில் காலன்றதால நீங்கள் வந்து டைனிங் டேபிள்லேயும் ஃபேன் காற்றுலேயும் டைனிங் டேபிளில் வச்சுட்டு ஃபேன் காற்றுல அழகாக காய வைக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது காயட்டும், நம்ம அப்புறம் பார்க்கலாம்.
ரெண்டு நாள் வெயிலில் காஞ்சிருச்சுங்க நல்லா. அதை பாருங்க, எடுக்க வருது. இப்போ இதை நம்ம கட் பண்ணிடலாம். பீஸ் பீஸாக கட் பண்ணிவிட்டு அப்படியே ஜெல்லி மாதிரி சாப்பிட வேண்டியதுதான். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ஜெல்லி. நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிட்லாம், ஒன்றுமே ஆகாது. இது நல்லா வெயிலில் காஞ்சதால் உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்டி மேங்கோ ஜெல்லி ரெடி ஆகிடுச்சிங்க. இது வந்து ஹிந்தியில் ஆம்கா பாப்பாடுன்னுவாங்க, தெலுங்குல மாமிடி தாண்டான்னுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீட்டில் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ப்ளீஸ் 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 சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.